பார்த்தீங்கன்னா நேற்று தினம் பார்த்தீங்கன்னா மீமிசலில் பார்த்தீங்கன்னா பெரும் விபத்தாகி போச்சு, வருந்தத்தக்கதாகி போச்சு. இது பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்கு மீமிசல், அதாவது தபால் நிலையம் அருகில் வந்து இந்த விபத்து ஆனது. பார்த்தீங்கன்னா பஸ்ஸும் காரு வந்து மோதியில் வந்து பெரும் விபத்தாயிருச்சு. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து சுற்றுலா பயணமாகவும் புனித பயணமாகவும் வந்திருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் மொத்தம் ஐம்பது பேர் வந்திருந்தாங்க. அது பெரும் பாதிப்பாயிருச்சு. அதை அறிந்த ஆறு புதுப்பட்டினத்தை சேர்ந்த உறவுகள் வந்து அந்த ஐம்பது பேரையும் அழைத்து கொண்டு ஈசிஆரில் உள்ள மஸ்ஜித் அல் ஹமீது பள்ளிவாசலுக்கு வந்து அழைத்து கொண்டு அவர்களை அங்கே தங்க வைத்து அவங்களுக்கு தேவையான தண்ணீர், உணவு எல்லாம் தேவையான உதவிகள் செய்து அவங்க கேரளாவுக்கு வந்து பத்திரமாக அனுப்பி வைத்தாங்க. கே கிறிஸ்துவ கேரளா மக்கள் வந்து நன்றி தெரிவித்து சென்றனர். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிவாசல் பார்த்தீங்கன்னா தொழுகைக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஈசிஆரில் வந்து ஏதாவது தவிர்க்க முடியாத விபத்து இந்த மாதிரி இருக்கு உதவிக்காக இருக்கக்கூடிய பள்ளிவாசலாக அது வந்து பொது உடைமையாக்கப்பட்டது. ரொம்ப உதவியாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிவாசல் வந்து உங்களுக்கு காட்டுற மாதிரி இதுதான் அந்த பள்ளிவாசல். இது பார்த்தீங்கன்னா உப்பாலத்து வீட்டில் வந்து அமைந்திருக்குது. இது வந்து ஈசிஆரில் இது அமைந்திருக்கு. இதோடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிவாசல் தொழுகைக்கு மட்டுமல்ல, மக்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இந்த பள்ளிவாசல் வந்து இந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் அது வந்து உதவியாக இருக்கக்கூடிய மஸ்ஜித் கூட சொல்லலாம். அல்ஹமீத் மஸ்ஜித். உதவி செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறோம். இந்த மஸ்ஜித் பார்த்தீங்கன்னா எதற்காக கட்டப்பட்ட நோக்கமோ அது பூர்த்தி ஆயிடுச்சு. மக்களுக்கு உதவியளித்து அதற்காக கட்டப்பட்ட இதுதான் முழுமையாயிடுச்சு. அல்ஹமீது மஸ்ஜித் கட்டிய உறவுகள் அனைவருக்கும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.